ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ் லைவ்ல இப்போ விக்ரம் அண்ட் பார்வதி இவங்க ரெண்டு பேருக்குள்ள தொடர்ந்துங்க ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் இல்லைன்னா ஒன் ஹவருக்கு மேலே ரெண்டு மணி நேரமாக பேசிட்டு இருக்காங்க. எல்லா விஷயத்தையும் பேசிட்டு இருக்காங்க. நம்ப முடியவில்லை, நம்ப முடியவில்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. விக்ரம் வந்து ஏதோ ஃபீலிங்ல அழுகுறாரு, பார்வதி கண்ணெல்லாம் துடைக்கிறாங்க. பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல சீனுங்க அது. ஆக்சுவலாக கண்ணெல்லாம் தொடச்சி விட்டது. அதாவது வந்து விக்ரம் அழுவும் போது கண்ணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கன்சோல் பண்ணுறது அது ஒரு பக்கம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அவங்களுடைய பாண்ட் அந்த மாதிரி. ஆனால் விக்ரம் அண்ட் பார்வதி இவங்க ரெண்டு பேருனுடைய ஸ்டைலை பாருங்களேன். இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி பொருத்தம், ஏழாம் பொருத்தம். விக்ரம்க்கும் பார்வதிக்கும் ஏழாம் பொருத்தம் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள காலையிலேருந்தே வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. விக்ரமும் சொல்றாங்க, பார்வதியும் சொல்றாங்க. பார்வதி டேய், பார்வதியும் சொல்றாங்க, டேய் இதெல்லாம் பாடுறா பிக் பாஸ் வீட்டுல நீ நானும் உக்காந்துன்னு இந்த மாதிரிலாம் பேசணும்னு தோணுது பாடுறா டேய், இவ்வளோ நாள்ல நம்ம எப்படி சண்டை போட்டுக்கணும், இப்போ வந்து நம்ம ரெண்டு பேரும் உக்காந்துன்னு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கோம், இதுவே பெரிய விஷயம்டா, இந்த மாதிரிலாம் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படிலாம் நடக்குது பாத்தியா, அதுதான்டா பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இன்னைக்கு பார்வதி வந்து விக்ரம் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த ஃபீலிங்ஸு, பார்வதியினுடைய ஃபீலிங்ஸு, அவங்களுடைய அழுகை, பார்வதியினுடைய அழுகை, பார்வதியினுடைய சிரிப்பு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நடிப்பு மாதிரியோ எதுவுமே இல்லைங்க. நல்லா அந்த ஃப்ரீயா இப்போ ஒரு உண்மையான நண்பன் கிட்ட ஒரு உண்மையான நண்பன் கிட்ட நம்ம பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி அழகான ஃபீலிங்ஸா இருந்தது. அதே நேற்று வந்து சாண்ட்ராவும் பார்வதியும் பேசிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு பேர் உள்ள கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வன்மம் அப்படி பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது. இதே விக்ரமும் பார்வதியும் பேசிட்டு இருக்கும்போது ஒரு நல்ல அந்த ஆங்கிலே வந்து நல்லா இருந்தது, ரொம்ப டீப்பாக இருந்தது, நம்ப முடியல. ரொம்ப அதாவது எல்லா விஷயமும் பேசினாங்க. விக்ரம் வந்து எப்பவுமே சாரி, எல்லாருக்குமே சாரி சாரி சொல்வாரு, இல்லை சாரி கேட்பாரு, என்கிட்ட சாரி சொல்லிட்டு அப்படின்னு கேட்பாரு. நான் ஏன் தெரியுமா அப்படி பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாண்டா, அது என்னடா சாரி பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாரி சாரி சொல்றது எனக்கு அது பிடிக்கலடா அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லுவாங்க. அது வந்து விக்ரம்க்கு ஒரு ஸ்டோரி இருக்குங்க. எங்க அப்பா கிட்ட வந்து எங்க அப்பா என்கிட்ட சாரி சொல்லலைன்றதுக்கோசம் பல வருஷமா நான் பேசல. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டமக்கு கேன்சர் ஏதோ வந்துட்டு இருக்கு போல இருக்கு. ரொம்ப வருஷமா நாங்கள் பேசல, அதனால தான் நான் அந்த சாரியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மென்ஷன் பண்ணுவேன், கேட்கறதும் சரி சொல்றதும் சரி. ஸோ அந்த மாதிரி அழுதுட்டு ஒரு ஃபீலிங்கோட பேசிட்டு இருக்கும்போது பார்வதி வந்து அந்த விக்ரம் வந்து அந்த ஃபீலிங்காக பேசிட்டு இருக்கும்போது பார்வதி வந்து கண்ணை துடைப்பாங்க, கண்ணை தொடச்சி விடுவாங்க. உண்மையிலேங்க அதாவது வந்து பார்வதி மேலே எவ்வளோ நம்ம சொல்கிறோம், எவ்வளோ பண்ணுறோம், என்னென்னவோ நம்ம திட்டி பேசுகிறோம், என்னென்னவோ பண்ணுறோம், அது ஒரு பக்கம். ஆனால் அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்குல்ல, அவங்களும் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. யார் யார் கூட யார் யார் சேர்ந்தாவும் அந்த மாதிரி தாங்க. பார்வதி வந்து விக்ரமனுடைய கண்ணை தொடச்சி விடுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அற்புதமான காட்சி, அரிய வகை காட்சி. ஏன்னா விக்ரம்க்கெல்லாம் பார் விக்ரம்க்கெல்லாம் பார்வதி கண்ணை துடைப்பாங்களா அப்படின்னு நம்மளாம் நினச்சி பார்த்துருப்போமா? இந்த பிக் பாஸ் வீட்டில் இப்படி நடக்கும், இந்த சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்துருப்போமா? அதையே அவங்களும் சொல்லி கிண்டல் பண்ணி பேசிட்டு தான் இருக்கிறாங்க. பார்வதி வந்து வேற மாதிரி ஆங்கிள் எடுத்து நல்லா விளையாடி இருந்தா கூட நல்லா இருந்திருக்குமோ, இந்த மாதிரி பார்வதி வந்து ஒரு நல்ல ஃபேஸ் எடுத்து விளையாடி இருந்தா கூட நல்லா இருந்திருக்குமோ. இவங்க டெரர் ஃபேஸ் காமிச்சு என்னதான் விளையாடி மக்கள்கிட்ட வந்து நல்லது கெட்டது இருந்தா கூட அந்த டெரர் ஃபேஸ் காமிக்காம வேற ஒரு ஃபேஸ் காமிச்சு விளையாடி இருந்தாக்கா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு எனக்கு இப்போ தோணுது. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு சைடு இருக்கு, அந்த சைடை காமிச்சிருக்கலாம், நல்ல விதமா காமிச்சிருக்கலாம். பார்வதி வந்து பிக் பாஸ்ல வந்து ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ, பொதுவாக தோத்துட்டாங்க தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க நல்ல சைடை காமிச்சு, அவங்க கிட்ட இருக்கிற நல்ல சைடை காமிச்சு நல்ல விதமான பண்ணி ஒரு நல்ல நல்ல கேமை கொண்டு போயிட்டு ஒரு பாசிட்டிவான கேம் கொண்டு போயிருந்தாங்கனாக்கா இன்னும் வேற லெவலில் பார்வதி வந்து பிக்கப் ஆயிருப்பாங்க. எக்ஸாம்பிள் ஆரி சொல்லலாம். ஆரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்களுடைய குறை தான் சொல்லுவார், ஆனால் எவ்வளோ டீசெண்டாக சொல்லுவார், எவ்வளோ அழகாக பேசுவார். அந்த மாதிரி பார்வதி கொண்டு போயிருந்தாங்கன்னா கூட நல்லா இருந்திருக்கும். ஆனால் ரொம்ப அக்ரெசிவாக கொண்டு போனதுனால என்னவோ அவங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் நல்ல கேமர்னு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு, ஒஸ்ட் பிளேயருன்னு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் போயிட்டு இருக்கு. இதே ஆரி மாதிரி பார்வதி பண்ணியிருந்தாங்க, தப்பாக வந்து கரெக்டாக சொல்கிறது பண்ணுறதெல்லாம் பண்ணியிருந்தாங்கனாக்கா அவங்க வந்து seventy seventy five percent reach ஆயிருப்பாங்க, வேற மாதிரி போயிருக்கும். பட் என்ன பண்ணுறது, அவங்க அவங்க தேர்ந்தெடுத்த வழி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தவறான வழி தான். கேமருன்றதுக்கோசம் கூட அவங்க வந்து கொஞ்சம் நெகட்டிவாக நம்ம நம்ம நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம இப்படி ஆடணும், அவங்க எடுத்த வழி வந்து தவறு தான் நான் இப்பவும் சொல்லுவேன். பார்வதியும் விக்ரமும் உட்காந்து பேசிட்டு இருந்தது, ரெண்டு பேருமே மாறி மாறி ஃபீலிங்கை ஷேர் பண்ணது ஒரு ஹெல்த்தியாக இருந்தது. சொல்கிறாங்க பார்வதி, டேய் நம்மள நம்மக்கிட்ட இருந்த எல்லா விஷயத்தையும் போட்டு பிழிஞ்சு இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு கொடுத்துட்டோம், இது மேலே நம்மக்கிட்ட ஒன்றுமே கிடையாது, இன்னும் இதுக்கு மேலே இந்த டிக்கெட் டு ஃபினாலே இந்த வாரம் இந்த வாரத்தில் ஃபுல் எஃபர்ட் போட்டு பண்ணிடுவோம், அதுக்கப்புறமா என்ன நடக்குதோ இருக்குதோ மக்கள்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அதுவும் விக்ரமா அதை தான் சொல்கிறாங்க, நம்மக்கிட்ட இந்த விஷயம் எல்லாம் பிரிஞ்சுட்டாங்க, இதுக்கு மேலே நம்மக்கிட்ட ஒன்றும் கிடையாது, இது மேலே சண்டை போடுற முடிவும் இல்லை, என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ரெண்டு பேரும் நல்ல கான்வர்சேஷன் போயிட்டே இருந்தது. பின்னர் லாங் ஷாட்லேருந்து பார்த்துருப்பாங்க ஒரு சூனியக்காரி கிழவி, என்னடா இது ரொம்ப நேரமாக பேசிட்டு இருக்காங்க, பார்வதியை நல்லவளாக்கிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கின்னு உள்ள வந்து நிற்கிறாங்க. நம்ம சாண்ட்ரா சாண்ட்ரா வந்து என்ன விக்கல் சுக்கிராம ஓகேம்மா நான் போகிறேம்மா, இதுக்கு மேலே ஆகுது ஆகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடறாப்புல. ஆனால் சாண்ட்ராவுக்கு ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும், என்னடா பார்வதி நம்ம கையில் வச்சுட்டே இருந்தா பார்த்தாக்கா பார்வதி வேற ரூட் எடுக்கிறாளா அப்படின்ட்டு. ஆனால் பார்வதிலாம் வேற ரூட் எடுப்பாங்களா, பார்ப்போம், வேற ரூட் எடுத்தா நல்லா தான் இருக்கும். ஓகே மக்களே, இப்போ லைவ்ல போயிட்டு இருந்த விஷயத்தை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த லைவ்ல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். நன்றி, வணக்கம் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.